Canada Toronto பகுதியைச் சேர்ந்தவர் மெலிசா ஸ்மித். இவர் இரண்டு குழந்தைகளுக்கு தாய். இவரது முதல் பெண் குழந்தை கருச்சிதைவில் இறந்துவிட இரண்டாவதாக லியா என்ற குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார். தனது எட்டு மாத குழந்தை லியாவின் அறையில் ஒரு சிறிய கேமராவை பொருத்தியிருக்கும் மெலிசா அதன் மூலம் குழந்தை உறங்கும் சமயங்களில் அதனை கவனித்துக் கொண்டிருப்பார். தனது முதல் குழந்தையை செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினாறில் கருவிலேயே இழந்திருக்கிறார் மெலிசா. அதே நாளில் தனது வீட்டில் இருந்த ஒரு பொம்மை தானாக சப்தம் எழுப்பியபடி இருந்த ஒரு வினோத நிகழ்வும் நடந்தது என்கிறார். அதன் பின்பு பல அமானுஷ்யங்கள் நடந்துள்ள நிலையில் ஒரு அதிர்ச்சி காட்சி ஒன்றினை கண்டுள்ளார். தொட்டிலின் ஒரு மூலையில் குழந்தை லீயா உடல் முழுவதும் போர்வையால் மூடியபடி மூச்சு திணறியபடி இருந்திருக்கிறார். பார்ப்பதற்கு அங்கு ஒரு பொம்மை முகத்தின் மீது லீயா முகம் வைத்தபடி இருந்தது போல தெரிந்திருக்கிறது. உடனடியாக குழந்தையை தூக்கி கொண்ட மெலிசா குழந்தையை சமாதானப்படுத்திய பின் கேமராவை மீண்டும் பார்த்திருக்கிறார். அப்போதுதான் அந்த தொட்டிலின் மூலையில் பொம்மை போன்ற ஒரு முகம் தென்பட்டுள்ளது. மெலிசாவிடம் விலங்குகள் போன்ற பொம்மைகள் உள்ளதை தவிர இப்படி ஒரு பொம்மை இல்லை என்கிறார். தனது முதல் குழந்தை இறந்ததிலிருந்து வீட்டில் பல்வேறு வித அமானுஷ்யங்களை சந்தித்துள்ளார். இந்த வீடியோவை பார்த்த அவரது நண்பர்கள் இவர்களை வீட்டை காலி செய்யுமாறு கூறி வருகின்றனர்.